வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ராமதாஸ் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. அவர் எழுதிய ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவர் பேசும்போது, எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், என் முன்னாடி மூணு சிவன், பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்திகள் வந்து உன்னுடைய ஆசை என்னன்னு கேட்டால், உனக்கு என்ன விருப்பம்னு கேட்டால், நான் அவங்ககிட்ட 3 வரம் கேட்பேன். ஒன்று வந்து ஒரு சொட்டு மது கூட இல்லாத தமிழ்நாடு, ரெண்டாவது ஒரு சொட்டு தண்ணி கூட கடலில் கலக்காத தமிழ்நாடு, அதே போல் மூணாவது கஞ்சாவே விற்காத ஒரு தமிழ்நாடு வேணும் அப்படின்னு நான் கேட்பேன் அப்படின்னு ஒரு கண்ணீர் மல்க பேசிட்டு, நான் ஒரு அரசியல் கட்சிக்காரன், என்னால் போராட தான் முடியும் அப்படின்னு.
பிரம்மா விஷ்ணு 3 பேரும் பார்ப்பாங்க. ஆளுக்கு ஒரு உருட்டுக்கட்டை எடுத்து ஒரே போடு, இதுதான் உனக்கு நாங்கள் தர்ற வரோம், இதோட போய் சேருன்றுவாங்க. இதுதான் பண்ண முடியும். ஏன்னா ஒரு கூமுட்டத்தனமான ஒரு விஷயம் என்ன சொன்னால், ஆற்றுல இருக்க தண்ணி கடலுக்கு போனால் தான் கடல் வந்து நீராவியாகி திருப்பி பேஞ்சு மழையாக பேஞ்சு திருப்பி ஆற்றுக்கு போய் கடலுக்கு போகிறது தான் இயற்கையோட சைக்கிள். ஏன்னா எல்லா தண்ணியும் நீ கடலுக்கு போக மாட்டேன்னா கடல் வற்றி போயிருமே, கடலுக்கு யாரும் தண்ணி ஊற்றுறது அப்புறம் புரியுதா உங்களுக்கு? வீணாகக்கூடிய தண்ணியை வேணாம். இந்த பூமியில் விழுகிற எந்த தண்ணியுமே வீண் கிடையாது. அது இந்த ஆற்று வழியாக போய் கடலில் போகலன்னா இந்த பக்கம் போய் ஏதாவது வாய்க்கால் போகும், இன்னொருத்தர் நிலத்துக்கு போகும். அது பூமியில் போகிற தண்ணி எங்கேயுமே வீண் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? கடலுக்கு போகும், திருப்பி மழையாக தான் வரும். ஸோ இதுதான் இயற்கை. அதே மாதிரி ஒரு சொட்டு மது கூட கொடுக்கலன்னா இவர் இப்போ தைலாபுரத்தில் எப்படி சரக்கு அடிப்பார்? இவர் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாருன்னு சொல்லி அவர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் ஆதாரத்தோட கீழே இவர் சீட்டு கீழே சரக்கு ஃபாரின் பாட்டில் இருக்குன்றார்.
அது ஏதோ தைல பாட்டில்னு அப்புறம் சொன்னாங்க.
எப்படி
அது அந்த மாதிரி இருக்கும்
தைலம் எவ்வளோ ஏங்க, தைலம் வந்து அவ்வளோ பெரிய பாட்டில் தைலாபுரத்துக்கு எதுங்க தைலம் போகுது என்ன அப்படின்ற நம்ம சொல்லலை, நம்ம அந்த மாதிரி இல்லை.
வீட்டில் ஏதாவது சிலர்லாம் வீட்டிலேயே இது மூலிகையெல்லாம் போட்டு காய்ச்சி ஒரு வேளை வடிகட்டி வச்சிருவாங்க.
காய்ச்சி அதுக்கு ஃபாரின் சரக்கு பாட்டில் எதுக்கு ஊற்றி வைக்கணும்னு கேட்குறேன். வேறு வெள்ளை பாட்டில் கிடைக்கலையா அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ இதெல்லாம் கேள்வியாக எழுப்பப்படும்ல. எழுப்பப்படும்போது கஞ்சா இல்லாத தமிழ்நாடை எப்படி இருப்பீங்க? ஏன்னா நீங்கள் காலத்துக்கு கஞ்சா வந்து மனிதன் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. அது விற்க வேணும். அதாவது இது நம்ம ஒரு காமெடிக்கு தான் சொல்கிறோம். இது இவர் வந்தால் கொண்டு வந்துடுவாராம்மா கஞ்சா இல்லாத தமிழ்நாடா? ஸோ ஏதாவது ஒன்று பேசுகிறது, வயசான காலத்தில் எதையாவது ஒன்று சொல்ல வேண்டியது.
ஏன்னா அவர் பேசுன ஒரு விஷயம் மீம் டெம்ப்ளேட்டாக மாறி போச்சு. வேட்பாளர் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா அவருக்கு 10 வருஷம் ஜெயிலில் போடணும் அப்படி ஒரு சட்டம் கொண்டு வரணும்.
அப்போ அன்புமணி ஜெயிலில் போடணுன்றாரா, யாரை போடணுன்றாரு, இல்லை வந்து தங்கர் பச்சானை போடணுன்றாரா?
அவர் கிளி ஜோசியம் பார்த்து அவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க பாவம்.
அப்போ ஆமாம், அவர் போய் கிளி ஜோசியம் பார்த்து கிளி ஜோசியம் பண்ணுற வாழ்க்கையை கூட கெடுத்து விட்டு போனாங்க. ஸோ யாரை சொல்கிறாருன்னு தெரியும்.
ஏன்னா எல்லாம் என்ன மீன் போடுறாங்கன்னு இது கரெக்டுங்க. இந்த கூட்டணி மாறுறதுக்கு பொட்டி வாங்குறவங்களுக்கு எத்தனை வருஷம் போடலான்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நெட்டில் கமெண்ட் போடுறாங்க.
கடலில் கொண்டு தூக்கி போட்டுன்றாங்க, இரும்பை கட்டி கடலில் தூக்கி போட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி ராமதாஸ் வயசாகி போச்சு, அவர் ஏதாவது சொல்லுவார், புத்தி பேதலிச்சு போன நிலையில் இருக்கார் அவர்.
மகனை ஒரு நிலைக்கு கொண்டு வர முடியலையே, பணம்லாம் சம்பாரிச்சிட்டாங்க, கோடி பலாயிரம் கோடிகள் வச்சுட்டு இருந்தால் கூட அதிகாரத்துக்கு கொண்டு வர முடியலன்ற ஒரு ஆதங்கம் அவருக்கு இருக்குது.
பழைய வழக்குகள்லாம் வேற அப்படியே தான் இருக்குது.
அதோட வெளிப்பாடு தான் இதெல்லாம்.
இப்போ அஜித் பவார் திரும்ப ஜெயிச்ச பிறகு அவரை சொத்தெல்லாம் திரும்ப கொடுத்துட்டாங்க, பறிமுதல் பண்ணதெல்லாம். அந்த மாதிரி இங்கே ஒரு வேளை ஜெயிச்சா, ஏன்னா அவர் வேற நாங்கள் கூட்டணி ஆட்சியில் கட்டாயம் அங்கே வகிப்போம்.
அதுதான் இப்போ எதையாவது ஒரு உள்குத்து பண்ணணும்னு நினைக்கிறாரு. பாவம் அவர் பிள்ளை பாசன்றது எல்லாமே தந்தைக்கு இருக்கிறது தான். அந்த வகையில் அவர் மகனை கொண்டு வந்து ஏதாவது ஒரு அதிகார பதவியில் ரொம்ப நாள் ஆச்சு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகி நம்ம வீட்டுக்கு போலீஸ்லாம் வந்து இதை ஆகணும்னு பார்க்குறாரு, முடியல. அது இன்னும் முடியாது, அவ்வளோதான்.
பார்ப்போம் சார். நம்ம அவருடைய வாழ்க்கை வரலாறு நான் படமாக எடுக்கணும்னு அவருடைய பேத்தி விருப்பமெல்லாம் கூட தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாம், எடுக்கலாம். பயங்கர இப்போ எடுத்த உடனே இப்போ மொதல் சீனே பயங்கரமாக இருக்குமே, தீ பிடிச்சி எரியும். எப்படி ஹீரோயின் யாரை போட போகிறாங்கன்னு தெரில.
அனல் பறக்கும்ன்ற அந்த ஸ்க்ரீன் பற்றி எரிகிற அளவுக்குன்னெலாம் கமெண்ட் கொடுப்பாங்க.
காட்சியெல்லாம் இருக்கும், அது பெட்டி எரிக்கிறது, அது இப்போ இந்த பாப்பாவோட பெட்டி எரிச்சு விட்ருவாங்க,
இல்லை ரஜினி ஃபிலிம் படத்து கேஸ்ட்டை தூக்கிட்டு வர்றது பாபா கேஸ்ட்டு.
போடுறது, அது எல்லாமே வரலாறுல வரும். மரத்தை வெட்டினது, அதை போட்டு பாதி விலைக்கு விற்றது, அந்த இதில் செத்தவனை அப்படியே விட்டுட்டு போனது, எல்லாமே வரலாறு வரும். அப்புறம் கூமுட்டைகளை வச்சு ரயிலில் கல் எறிகிறது, அந்த காட்சியெலாம் கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வரும், பயங்கரமாக இருக்கும். அப்புறம் அண்டை நடு நடுங்க போராட்டம், அது ஒரு பக்கம். படம் பரபரப்பாக இருக்கும். அந்த பாப்பா கரெக்டாக தான் பண்ணிட்டு, தாத்தா வச்சு படம் எடுத்தால் நல்லா காமெடி படமாக வித்துடலான்னு. வடிவேலுக்கு என்ன ரோல் கொடுப்பாங்கன்றது தான் தெரில. இப்போ ராமதாஸ் அவர்களாக யார் நடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அது அவருக்கு சினிமா பிடிக்காது, சினிமா நடிகர்லேயும் பிடிக்காது. ஸோ அது யார் அந்த ரோலில் யார் சின்ன வயசு ராமதாஸை யார் நடிக்க போகிறாங்க? அப்புறம் வந்து இப்போ விஜயை நடிக்க வைக்கலாம், சின்ன வயசு ராமதாஸை நடிக்க வச்சு கூட இது பண்ணலாம். இல்லைன்னா அந்த இது ஒரு படம் எடுத்தாங்களே, சிவாவை வந்து போட்டு எடுக்கலாம்.
தலைவாசல் விஜயா அவரு கூட கொஞ்சம்
சிவாவை வந்து சிறு வயது ராமதாஸா போட்டு அப்படியே கொண்டு வந்து அப்படியே வந்து தலைவாசல் விஜயில் வந்து முடிக்கலாம். பாப்பா முடிவு தான், அதான் பணம் போட போகுது. தாத்தா காசை வச்சு பாப்பா படம் எடுத்து தாத்தா கதையே எடுக்க போகுதுன்னா பெரிய விஷயம் தானே, கொடுத்து வச்சுருக்கணும் அதெல்லாம்.
இல்லை இப்போ இந்த மழையில் பாதிக்கப்பட்டால் இங்கே கூப்பிட்டுட்டு வந்து நிவாரணன்ற மாதிரி ஒவ்வொரு தொகுதிக்காரங்களாக கூட்டியாந்து கூட்டியாந்து ஓட்டு கேட்பாங்க லாரி வச்சு.
அது கூட பண்ணலாம். கூப்பிட்டு வந்து ஓட்டு கேட்டு. ஒரு டைமு என்னென்னா, பொள்ளாச்சி பக்கத்தில் நெகமம்னு ஒரு ஊர் இருக்குது. நெகமம் கந்தசாமின்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார். அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ரவுடின்வாங்க. சட்டசபையில் யாரோ வேணாலும் அடிச்சிருவார். எம்ஜிஆருக்கு பயங்கர க்ளோஸ் அவர். அவர் வந்து இந்த அடிதடியெல்லாம் கற்றுக்கிட்டது மதுரையில். நான் அவர்கிட்ட கேட்பேன், அவர் பெரிய ஒரு வினோதமான அரசியல்வாதி. அந்த மாதிரி அரசியல்வாதியெல்லாம் இப்போ இருக்க முடியாது. அவர் கூட ஒரு டைம் பிரச்சாரத்துக்கு போகிறோம் 90களில். பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு போகிறார். கூப்பிட்டு போனால் பொள்ளாச்சி பக்கமாக அந்த பக்கம் இப்போ நெகமம் ஏரியாவில் ஜீப்பில் வராரு. வந்தவொடனே ஒரு நரிக்குருவ இன மக்கள் வந்து இங்கே ஒரு கேம்ப் இருந்துச்சு. எப்படி தெரியுமா ஓட்டு கேட்டார்? போய் நிறுத்திட்டு, ஏ எல்லாம் வா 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 அப்படின்னு எல்லாம் வந்தாங்க. சாமி சாமி போட்டுருங்க ஓட்டை போட்டு. ஆமாம் சாமி ரெட்டலை. ஏ ரெட்டலைக்கு இல்லை, தேங்காய்க்கு நிற்கிறேன், எல்லாம் தேங்காய் குடுறா எல்லாருக்கும், போ போ வாங்கிட்டு வரல, தேங்காய் வாங்கிட்டு வரல போ, ஓட்டு போட்டுறேன் போ தடுத்துட்டு எல்லாம் வா வான்னு நாய் மாதிரி கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு தேங்காய் கொடுத்துட்டு போ போன்னு துரத்திவிட்டு இப்படி வாக்கு கேட்ட காலங்கள்லாம் உண்டு. ஸோ அந்த மாதிரி தான் விஜய். இவர் விஜய்க்கெல்லாம் முன்னோடி நேமம் கந்தசாமி. அவர் அரசியலேருந்து பல முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அப்படி இருந்தாலும் அவர் மேலே ஒரு பாசத்தில் அவர் வந்து இந்த மாதிரி அவமதிக்கிறாருன்னு நினைக்க மாட்டாங்க, பெரியவரே கூப்பிட்றாரு அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கூட விஜய் கூப்பிடலாம். தொகுதி ஒவ்வொரு தொகுதிக்கு சேர்ந்த 100 பேர் வாங்க, உங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறேன்னு சொல்லி அன்னபூர்ணா அளவு சாப்பாடு வாங்கி போட்டு விட்டு விருந்து கொடுக்குறாரு அவர்.
ம்.
அதை 90 ரூபா கொடுத்தா அவன் அங்கேயே தின்றுவானே, அங்கேருந்து வண்டி ஏறி வந்து இங்கே தின்னுட்டு போகணுன்னாரு. அந்த மாதிரி கூப்பிட்டு ஒரு
நம்ம ஆட்கள் என்ன மெனு தெரியுமா நியூஸ் கார்டு அடிப்பாங்க.
அடிப்பாங்க. இந்த லூசு கம்மநாட்டிகளுக்கு என்ன தெரியும்? அதிலே போடுறான் மோர் குழம்பு பொரி. டே 80 ரூபா அளவு சாப்பாடில் எல்லா ஹோட்டல்லையும் அதான்டா வைக்கிறான், இது என்னடா மெனுன்னு சொல்லி டிவியில் பிரேக்கிங் போடுறீங்க.
இது எடப்பாடி அந்த பொதுக்கூட்டத்துலேயும் மட்டன் பிரியாணி, வஞ்சரம் வறுவல், மீன் குழம்புன்னு வரிசையாக உட்காந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அதான் அந்த மாதிரி இவங்க வந்து வீணாக போனவங்க, இவங்க அப்படி தான் பண்ணுவாங்க.
ரசம் சோறு,
அந்த மாதிரி விஜய் வந்து எப்படின்னா அந்த மாதிரி கூட பண்ணலாம். தொகுதிக்கு 10 பேரை கூப்பிட்டுவாங்க, நான் சந்தித்து ஓட்டு கேட்குறேன். இவங்க போய் அவங்ககிட்ட ஓட்டு கேட்பாங்க. நான் ஒரு 50 பேரை என் வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த அந்த தகர செட்டு பண்ணி ஒரு ஆஃபீஸ் கூப்பிட்டு ஓட்டு கேட்டேன்னா அந்த 50 பிள்ளைங்களும் போய் தொகுதி பூரா நான் கேட்டதாகவே நினச்சி கூட்டம்.
பனையூர் எம்எல்ஏ மாதிரி 50 பேரை வீட்டுக்கு.
ஆமாம், அந்த 50 பேர் 500 பேர்கிட்ட கேட்பாங்க, அந்த 500 பேர் 5000 பேர்கிட்ட கேட்பாங்க அப்படின்ற மாதிரி எம்எல்ஏ மாதிரி தான் அது போட்டு அதுக்கப்புறம் அந்த 50 பேருக்கும் அளவு சாப்பாடு விருந்து, சாப்பாடு, மோர் குழம்பு, பொரியல், அப்பளம், பிரேக்கிங் போடுவாங்க இவங்க. அப்பளம், பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு கூட்டு, இது அனைத்தும் கொடுத்தார் விஜய் அப்படின்னு பிரேக்கிங் ஒரு மியூசிக்கை போட்டு போட்டு விட்ருவாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது இந்த நாடு. என்ன பண்ணுறது?
மோர் மிளகா
நம்ம மோர் மிளகா, அப்பளம், ஊறுகாய் உட்பட 16 வகையான பொருட்களை வைத்து விருந்து கொடுத்தார் விஜய்.
16 26 பொருட்களை வைத்து கொடுத்தது 2026க்கு குறியீடா எப்படி?
குறியீடா அப்படின்னு ஒன்று போடுவாங்க.
அதுக்கு ஒரு ஃபோனோ
அதில் வந்து உருளைக்கிழங்கு கூட்டு வந்து ஆதவர்சனா ஸ்பான்சர், மோர் குழம்பும் உருளைக்கிழங்கு கூட்டு, அதுக்கும் ஓசியில் எல்லாம் பண்ணி விட்ருவாங்க. பிஜேபிக்காரன் அரிசி வாங்கி கொடுத்துருவான் சத்தம் இல்லாமல், எல்லாம் அதுவும் ஸ்பான்சரில் அப்படி போயிடும்.
சமையல் பண்ணுறதுக்கு ஆள், அது கான்ட்ராக்டு புஸ்ஸி பார்த்து வச்சிருப்பாப்புல இப்போ மாநாட்டுக்கெல்லாம்.
அது எல்லாமே அது போட்டுருவாங்க. ஆமாம், புஷி ஆனந்த் அனுப்பிவிட்டா எவனையும் வேணாலும் பிடிச்சிட்டு வந்துடுவான். நாய் பிடிக்கிறவன் வேணுமா உங்களுக்கு, என்ன வேணும் விஜய்? தெருவில் 4 நாய் சுற்றிக்கிட்டு இருக்கு, பிடிக்கணும்னா கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணி வண்டி வர வச்சுருவாப்புல. புஸ்ஸி ஆனந்த் தான் அனைத்துக்கும் அப்படின்னு சொன்னால் அதை செஞ்சு செய்யாமல் இருக்க முடிச்சிருவாப்புல.
இப்போ கடந்த காலத்தில் ஜெயலலிதா இருந்தபோது எலெக்ஷனுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் அவங்க வேலையை ஆரம்பிப்பாங்க. எடப்பாடி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறாருன்னா அவருக்கு இன்னும் ஏதோ ஒரு அச்சம் இருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
அச்சா இருக்குல்ல. இப்போ அவரை முதல்ல எடப்பாடின்னு ஒருத்தர் இருக்கார், இவர் முன்னாள் முதலமைச்சராக இருந்தாருன்னு காட்டுறதுக்கே மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு 6 மாதம் ஆயிரும். ஓ, இவர் தான் எடப்பாடி, ஏற்கனவே இருந்தார்ல இவர், ஆமாம். அப்புறம் அந்த வீடியோலாம் போட்டு காட்டணும், காலைல தவழ்ந்து போகிறது எல்லாமே அந்த வீடியோலாம் போட்டோடனே அவன் புத்தகம் படிக்கிறது அது எல்லாத்தையும் போட்டு காமிச்சு அவரை பிரபலப்படுத்தி அதுக்கப்புறம் தான் போட்டு அடிப்பாங்க.
சேக்கிழார் எழுதிய என்ன புத்தகம் படிக்கிறீங்க? அப்போ அந்த காலத்தில் இந்த 10வது பசங்களுக்குலாம் பரீட்சை இல்லைன்னு கோவிட் டைமில் சொன்னதுக்காக ஓட்டு கேட்டு
சொன்னதுக்கு ஆமாம், அந்த நேரத்தில் இவருக்கு நல்ல செல்வாக்கு இருந்துச்சு. ஆனால் அந்த பையங்களுக்கு ஓட்டு இல்லை, இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்பார் இந்த முறை. 10வது பரீட்சை இல்லைன்னானே என் தலைவா தானே தலைவான்னு கொண்டாடினாங்க. இப்போ அந்த பையன் இப்போ அதை நம்பி தான் நிற்கிறார் போல. டேய் 2022 10வது எல்லாருக்கும் பாஸ் போட்டு விட்டேனடா, இப்போ உனக்கு 18 வயசு ஆச்சு, எனக்கு ஓட்டு போடுங்கடா அப்படின்ற மாதிரி.
21 20 10வது
ஆமாம், இன்றைக்கி அவங்கெல்லாம் காலேஜ் முடித்து கல்யாணம் கில்யாணம் பண்ணியிருப்பாங்க சில பேர். குடும்பத்தோடு ஓட்டு போடுங்கடா, அவங்கள 10வது பாஸ் சொல்லுங்கள், அவங்கள 10வது பாஸ் பண்ணி விட்டது நான் தான் கொரோனா டயத்தில் அப்படின்றத ஞாபகப்படுத்தி ஓட்டு கேட்கலாம்.
மாமியார் வீட்லேயும் போட சொல்லுங்க.
அதில் ஒரு 2% ஓட்டு விழுவும்
ஏன்னா இப்போ அதிமுக காரங்களே அது ரொம்ப பெருமையாக போட்டாங்க அந்த நேரத்தில் 21 எலெக்ஷனில். இந்த மனசு யாருக்கு வரும்? நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வரக்கூடாது.
வரும். அதை ஞாபகப்படுத்தணும் 2026.
ஏன்னா அவங்க மறந்து போயிடுவாங்க. இப்போ காலேஜெல்லாம் முடிச்சு இதில் ஆரியர் விழுந்து போயிருந்திருக்கும்.
முடிச்சு அவங்க முடிச்சு இப்போ கல்யாணம் பண்ணி நேரம் குடும்பத்தில் பல பிரச்சனையில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இதை போய் 10வது பாஸ் ஆனது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், திருப்பி ஞாபகப்படுத்தாங்க. இவ்வளவு எவனாவது இறக்கப்பட்டு போடுவாங்க, அன்னைக்கு செஞ்சார் 10வது பாஸ் பண்ண விடலன்னா நம்ம வாழ்க்கை நாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொரோனா நேரத்தில் உதவுனாருன்னு சொல்லி போடுவாங்க.
கொரோனா லாக்
ஸோ அந்த மாதிரி இருக்குது.
அவருக்கு யாரும் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தல, நேற்று சொதப்பிட்டாங்களான்னு தெரியல. நேற்று பேசுகிறாரு, திமுக அதிமுக வெறும் 2021 1,98,000 வாக்குகள் தான் வித்தியாசம், அதில் தான் நம்ம ஆட்சி இழந்தோம்.
தொகுதிக்கு சொல்லியிருப்பார் அந்த வார்த்தை, தொகுதின்ற வார்த்தையை விட்டுருப்பார். தொகுதிக்கு 1 லட்சம் வார்த்தை வித்தியாசத்தில் தோத்துட்டோன்றதை
ஏன்னா 50,000 ஓட்டு கூட வாங்கி தான் நம்ம 23 எம்எல்ஏ கூட வந்திருக்கோம்லாம் பேசுகிறாப்புல.
அதைத்தான். அதை என்னென்னா சில பேர் மன உளைச்சலுக்கு ஆளாயிருவாங்க. புரியுதா? இங்கிட்டும் பிரச்சனை அங்கிட்டும் பிரச்சனை, ஒரு கட்சி தான் இருந்துச்சு, நம்ம கட்சிக்குள்ளே பிரச்சனை இருந்துச்சு. இப்போ போகிற இடம்லாம் பிடுங்குறாங்க, கவுண்டர்களே நம்மளை விட்டு பிரிஞ்சு நமக்கு குழி பறிக்கிற நிலைமையில இருக்காங்க. சரி, என்னடா இது, நம்ம ஜாதியிலே உள்ள இப்போ அரசியல் அதிமுக இருக்கிறவங்களே நம்மளுக்கு எதிராக செயல்படும் போது மனசு வேதனைப்படத்தான் செய்யும். அதனால் குழப்பத்தில் ஏதாவது ஒன்று பேசுகிறது.
என்ன கூகுள் பண்ணி பார்த்தாலே 20 லட்சம் ஓட்டு கூட வாங்கியிருக்கு திமுக மட்டும். திமுக கூட்டணி 26 லட்சம் ஓட்டு கூட வாங்கியிருக்கு. கூகுள் பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 4.5% ஓட்டு வித்தியாசங்கிறது 2 லட்சம் ஓட்டு தான்.
கூகுள்னா என்னன்னு தெரியணும்ல, கூகுள் எதில் வரும்னு தெரியணும்ல, அதெல்லாம் தெரிஞ்சால் தானே கூகுள் பண்ணி பார்க்குறது.
ஐடிவிங்களாம் ஆக்டிவாக இப்போ தான் பண்ணியிருக்காரு சார், பேசுகிறாரு.
ஐடி இல்லை, இவருக்கு தெரியாதுல்ல. இவர் வந்து மேண்டல் கதை தான் இவருக்கு. இதுதான் கம்ப்யூட்டரான்னு போய் என்னத்தையும் அமைக்கி விட்டார் வைங்க. ஐடி டீமில் போய் டோட்டலாக எல்லாமே பிடிங்கிட்டு போயிடும். அந்த மாதிரி தானே பாவம், அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இருந்தால் இந்நேரம் அவர் இப்போ ஏன் மோடிகிட்ட போய் தோற்று போகிறாரு? மோடிக்கு அடிமையாக அதுக்கு போகணும். அதனால் ஏதோ பண்ணிகிட்ருக்காரு பாவம். அது 2026ஓட அவர் அவ்வளோதான், ரிட்டையர்ட் ஆயிடுவார்.
ஆனால் அண்ணாமலை வந்து பாஜக இங்கே வளரலன்னு நேற்று அவர் சொல்கிறார். நீங்கள் சதவீத கணக்கெல்லாம் பேசியிருக்காப்புல, அவங்க வந்து 0.5% குறைஞ்சு தான் போயிருக்காங்க அப்படின்னு எல்லாம் பர்சன்டேஜ் எல்லாம் சொல்லி நேற்று
அதே எவனா எழுதி கொடுத்துருப்பாங்க. இப்போ நிறையா பேர் இருக்காங்க அந்த மாதிரி கூகுளை பார்த்து பார்த்து எழுதி கொடுக்குறவங்க. அதுவும் தப்பு தப்பாக எழுதி கொடுத்து என்னத்தையா பேச விடுறதுக்கு. இப்போ அந்த ஐடி டீம்ன்ற பேரில் எல்லாம் உள்ளே பூந்துட்டாங்க. என்ன ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அந்த காலத்தில் கட்சி தொண்டர்கள் இப்போ டாட்டாஸ் எடுத்து கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான், அவனுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. இப்போ அவன் தம்பிகள் காசு வாங்கிட்டு ஒவ்வொரு இடத்துல ஐடி டீமில் வேலை பார்க்குறாங்க.
வார் ரூம் போட சொல்லி.
லட்சக்கணக்கில் வார் ரூமில் தனியாக காசு வாங்குறேன், கட்சிக்காரங்கிட்ட காசு வாங்கிடுறாங்க. அது ஒரு பெரிய வளர்ச்சி தான்.
இன்னொரு விஷயம், நமக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்முடைய கொள்கை தான் வந்து அடையாளம். கூட்டணி எப்போ வேணாலும் வரும், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தொண்டர்கள்ட்ட உரையாற்றிருக்காரு. உங்களை நம்பி
இல்லை கொள்கைன்னா என்ன என்ன கொள்கை?
அதெல்லாம் சொல்ல.
அது என்ன கொள்கைன்னு சொல்லணும்ல,
நிறைவேற்றின தீர்மானம் முழுக்க திமுகவுக்கு கண்டனம், பாஜகவுக்கு வலியுறுத்தல், மத்திய அரசை வலியுறுத்தணும், இவங்களை கண்டிக்கணும்.
கண்டிக்கணும். அப்போ இப்போ கடைசியில் சேர்ந்துட்டார் பாருங்க. கடைசியில் வந்து உயிர் போகிற நேரத்தில் சேர்ந்துடுவாங்க.
ஏன்னா ரெட்டையில் வேணும்னா அப்படிங்கிற கண்டிஷன் வைப்பாங்களா?
சேர்ந்து ஆகணும், இல்லைன்னா வாழ்க்கை போயிடும்ல. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு தவழ்ந்து இவழ்ந்து உருண்டு வந்து கடைசியில் இந்த ரெட்டையிலையை கொண்டு சசிகலாட்ட கொடுக்குறதுக்காக எடப்பாடி கஷ்டப்பட்டாப்புல. அதெல்லாம் தீயாக பிளான் பண்ணுவாப்புல. கடைசி வரைக்கும் இழுத்து கடைசியில் ரவுண்ட் அடித்து கடைசியில் செத்து செத்து விளாட்லாமான்ற மாதிரி தான் போயிட்டுருக்கோம். கடைசியில் தப்பிச்சிருவாப்புல, தப்பிச்சு ஓடி போயிடுவாப்புல.
ஏன்னா இவங்க கட்சியில் தான் அந்த ஆன்மாட்டை பேசுறது அப்படிங்கிறதெல்லாம்
ஜெயலலிதா ஆன்மாட்ட பேசுவாங்க, அங்கே சொல்லுவாங்க ஒரே ஒரு அம்மாட்ட பேசணும் ஆன்மாட்ட, இது வந்து ஓபிஎஸ்ஸை மட்டும் தயவுசெய்து சேர்த்துறாதீங்க அப்படின்னு அம்மாவுடைய ஆவி சொல்லிடுச்சு. அதனால் ஓபிஎஸ் சசிகலாவை கிட்டே விட்டுறாதீங்கன்னு சொன்னதுனால, அம்மா சொன்னதுனால வேறு வழி இல்லாமல் பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க.
அம்மா ஆன்மா தான் இதையும் சொல்ல.
சொல்லுச்சு அப்படின்றாங்க. எம்ஜிஆர் ஆன்மாவும் அண்ணா ஆன்மாவும். எம்ஜிஆர் அந்த காலத்துலேயே வாஜ்பாய்க்கு ரொம்ப இதாக இருந்தார். அம்மா வந்து மோடிஜியும் ரொம்ப ஃப்ரெண்டு. அதனால் அவங்க அம்மா ஆன்மா வந்து சொல்லுச்சு, ஆமாம் கட்டி புதைச்சிருக்கோம்.
வாஜ்பாய் வாங்கி கொடுத்த வாட்சை தான் கட்டி உள்ளே புதைச்சது வாட்ச்.
அதனால் வந்து என்னென்னா சசிகலாவை ஓபிஎஸ்ஸையும் உள்ளே விட்டுறாதீங்கன்னு சொல்லி ஆவி அமுதாட்ட சொல்லி அவங்க மூலமாக சொல்லி விட்ருக்காங்க. அதனால் நாங்கள் ரெட்டலை இழந்துட மாட்டோம், அதிமுக வந்து வெளியிலிருந்து ஆதரவு தருவோம். அவர்கள் தனியாக கூட்டணி தான், அவங்க தனியாக நிற்பாங்க, நாங்கள் தனியாக நிற்போம்.
ஒரே தொகுதியில் ரெண்டு பேர் நின்னா இப்படி கூட்டணியாக?
ஒரே தொகுதியில் நிற்க மாட்டாங்க, பிரிச்சுக்குவோம், ஆளுக்கு ஆளுக்கு பிரிச்சுக்குவோம். கூட்டணி கிடையாது, பாஜகவுக்கு எங்களுக்கு ஆகவே ஆகாது. ஆனால் வந்து அவங்களுக்கு நாங்கள் பிரச்சாரத்துக்கு போக மாட்டோம், நாங்கள் அவங்க எங்களுக்கு வர மாட்டாங்க. அவங்க ஒரு 60 தொகுதியில் நிற்பாங்க, மீதி தொகுதியில் நாங்கள் நிற்போம். இது எப்படி கூட்டணின்னு சொல்கிறீங்க அப்படின்னு வந்து நிற்பாங்க.
அப்போ எடப்பாடி ஓபிஎஸ் இல்லை அவங்கெல்லாம் பிஜேபியோட கூட்டணி, ஒட்டு மொத்தமாக எல்லாம் ஒன்றா நிற்பாங்க. புரியுதா? ரெட்டலையோட அதிமுக, பிஜேபி, சசிகலா, தினகரன், திவாகரன், சுதாகரன் எல்லாமே சேர்ந்துருவாங்க.
ஓபிஎஸ்
சேர்ந்து ஓபிஎஸ் எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிஜேபிக்கு 80 சீட்டு கொடுத்துருவாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த 80 சீட்டை பிஜேபி இவங்களுக்கு 20 10ன்னு பிரித்து கொடுத்துரும். மீதி வந்து இருக்கிற இடங்களில் வந்து இங்கிட்டு ஒரு 140 சில்லற, அங்கிட்டு ஒரு 20, எவ்வளோ ஆச்சு? 160ல் ஏடிஎம்கே நிற்கும். ஏடிஎம்கே ரெட்டலையில் இவங்க நிற்பாங்க. இந்த கூட்டணியில் மீதி எல்லாருமே நிற்பாங்க.
பிஜேபி சின்னத்தில் கூட
பிஜேபி சின்ன அந்த சின்ன அந்த சின்னத்தில் கலந்து போட்டால், ஆனால் கூட்டணி இல்லைன்றாங்க.
அதான் அவங்க கேட்குற சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்துற போது
எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. நாங்கள் வந்து பிஜேபி எங்களோட சேர்ந்துருக்கோம், அவ்வளோதான். பிஜேபிக்காரன் யார் கொடுத்தா எங்களுக்கு என்ன, சசிகலா கொடுத்தான்னா, திவாகரன் கொடுத்தான்னா அப்படின்னு எடப்பாடி சொல்ல வச்சுருவாங்க. சொல்ல வச்சு ரெண்டு பேரும் கூட்டு பிரச்சாரத்துக்கு போய் அன்புமணியும் வந்துடுவாப்புல. அதில் திருப்பி அன்புமணியோட சேர வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலைமை எடப்பாடிக்கு வரும்.
இல்லை,
அவங்க வந்து மாங்காய்க்கு ஓட்டுக்கு போய்க்குள்ள அண்ணாச்சி பழத்துக்கு ஓட்டு கேட்பாங்க.
ஏற்கனவே ஆப்பிளுக்கு திண்டுக்கல் சீனிவாசன் கேட்டப்பல இந்த மாதிரி ஆடலாச்சு.
திண்டுக்கல் சீனிவாசன்லாம் கேட்ட மாதிரி அந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து ஜெயிக்கணுன்றது தான் எங்களோட பிளான்.
அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.